திருக்கோவிலில் 12 அடி உயர கம்பம் மட்டுமே உள்ளது, சிலை இல்லை. திருக்கோவிலில் திருமணங்கள் நடைபெறுவதில்லை, மாறாக காதுகுத்து விழா மட்டும் நடைபெறுகின்றது. விவசாயிகள் தானியங்களை நேர்த்திக்கடனாக செலுத்தும் மரபு திருக்கோவிலில் உள்ளது. கால்நடைகளில் முதல் கன்றை கோவிலுக்கு தானம் செய்கின்றனர். உற்சவர் கலியுக வரதராஜ பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவியுடன் அருள் பாலிக்கின்றார். ஸ்தலவிருட்சம் மகாலிங்க மரம். அரியலூர் மாவட்டம் சிதலவாடி பகுதியில் வாழ்ந்த மாங்கான் இவருக்கு இறைவன் கனவில் அருள் கொடுத்தார். எண்ணாயிரம் ஆண்டு யோகம் செய்தவருக்கு கூட கிடைக்காத யோகம் நீ பெற்றாய் என்றார். அவர் முன்னோர்கள் கொண்டு வந்த கம்பமே இறைவனாக பாவித்து இன்று வரை அந்த 12 அடி உயர கம்பத்தை மூலவராக வணங்கி வருகின்றனர். ஆம், சிலையில்லாத கோவில். 12 அடி உயர கம்பத்தை ஆஞ்சநேயர் தாங்குவது போல உருவம் உள்ளது. சித்திரை பௌர்ணமி, அக்ஷய திருதி, கருட வாகன உலா, வைகாசி விசாகம், ஆடி 18, கோகுலாஷ்டமி, புரட்டாசி சனி உற்சவம், கார்த்திகை தீபம், ஸ்ரீராம நவமி, பங்குனி உத்திரம் ஆகிய விழாக்கள் சிறப்பாக நடைபெறுகின்றது.